வணக்கம் தோழர்களே. கருப்புனா பயம், தமிழ்நாடுனா பயம், திராவிடம்னா பயம், தமிழ்நாடு அரசியல்னா பயம். யாருக்குன்னு கேக்குறீங்களா? அது நம்ம ரம்மி ரவிக்கு தான். அவருக்கு தான் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயாவது போகும்போது கருப்பு கொடியோடு நின்றுவாங்களோ, பொல்லையர்னு பொடையில தட்டிடுவாங்களோ அப்படின்னு பயந்து நடுங்குவார். தமிழ்நாட்டுக்குள்ள போறதுக்கே பயந்து நடுங்குற ஒரு ஆளுநர்னா அவர் தான். இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டு வந்த மாணவர்களை பார்த்து கதறி இருக்காரு, தெரிச்சு ஓடி இருக்காரு, பயந்து பம்மி இருக்காரு. ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சுங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம போட்டோ ஷூட்டுக்குனே ஒருத்தர் பிறந்து வளர்ந்தவர், அவரே தான். நம்ம காசுல விதவிதமா கோட்டு போடுவாரே அவரே தான். விதவிதமா மேக்கப் போட்டு அலைவாரே அவரே தான். வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணத்திலேயே காலத்தை கழிப்பாரு அவரே தான். உள்நாட்டுல இலை விழுந்தாலும் எட்டி பார்க்க மாட்டாரே அவர் தாங்க. யார் தெரியுமா? அவரே நம்ம ஐம்பத்தாறு தாங்க, ஐம்பத்தாறு இன்ச் மோடி. ஆ இன்னைக்கு போட்டோ ஷூட்டுக்கு கேரளா கிளம்பி போயிட்டாரு. வயநாடுல தான் இன்னைக்கு போட்டோ ஷூட் எடுத்திருக்காப்புல. அப்புறம் வாயை மூடிக்கிட்டு நாலு பக்கம் சுத்தி பார்த்துட்டு ஏரியாலாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கிளம்பிட்டாப்புல. அப்படிதான். இதுக்கெல்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டர்னு பேரு. இவங்களுக்கெல்லாம் ஒரு நாட்டை கையில கொடுக்கணும், இவங்கெல்லாம் நமக்கு பார்த்து காசு கொடுக்கணும். என்ன கொடுமை கொப்பால் இதெல்லாம். ஆ இதுல தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும்னா தண்ணி குடிக்கணும். யாரு? இந்த சங்கி கும்பல். தமிழ்நாட்டுல நமக்கு அரசியல் நல்லாவே தெரியும். இருநூறு ஆண்டு கால அரசியல் படிச்சுக்கிட்ட ஜீன் நம்ம மேல இருக்கு. நம்ம உடம்புலயே அரசியல் ஜீன் ஓடிட்டு இருக்குங்க. இங்க வந்து எதையாவது சொல்லி உருட்டிடலாம் அப்படின்னு நம்புனா விரட்டி விரட்டி வெளுப்பானுங்க தமிழ்நாட்டு மக்கள். அதுலயும் இந்த கொலவெறி இருக்கே காவிகளை வெளுக்கணும்னா அது ஸ்பெஷலா இருக்கும்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுல. அதனாலதான் நாற்பதுக்கு நாற்பதா அடிச்சு தூக்கிட்டு உங்களை அலற விட்டு கதற விட்டது. நீ என்ன சொன்னாலும் உனக்கு ஓட்டு கிடையாதியா, நீ நட தெரு தெருவா நட, நோ ஓட்டு. வாய் கிழிய பேசு, நோ ஓட்டு. ஏரியாக்குள்ளேயே டென்ட் அடிச்சு படுத்து கடை, நோ ஓட்டு. ஏன்னா எங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட்டா நாம நல்லா இருப்போம்னு தெரியும். அதனால மொத்தமா சுருட்டி ஓட விட்டோம். இந்த கும்பல் கடுப்புலதான் அலையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுலயும் நம்ம ஆர் என் ரவி எல்லாம் ஸ்பெஷலானவர்ப்பா. தமிழ்நாட்டுக்குள்ள எதையாவது குண்டக மண்டக பேசி ஆஹ் வாண்டடா வண்டியில ஏறி வாங்க போற ஒரு ஆள்ல அவரும் ஒருத்தர். அவர் பார்த்து இந்த பக்கம் போனா இதை கிளப்பி விட்டுறது, அந்த பக்கம் போனா அதை கிளப்புவாரு. வள்ளலார் சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம். அவரே சாதி வெறி கூடாதுன்னு கழட்டிக்கிட்டு அடிச்சு ஓட விட்டவரு. அவர்கிட்ட வந்து சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார்ன்றாரு. சரி பாவம் வெளியூருக்காரு ஒண்ணும் தெரியாம பேசுறாருன்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து தமிழ்நாடு ஆன்மீக பூமி. யோ கோயிலை பார்த்து நீ பாட்டு குழம்பிடாதையா, உனக்கு ஒத்த ஓட்டு விழுகலன்னு போதே தெரிய வேணாம். இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க.
கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு நம்ம ஜி. ஒரு தனியார் கல்லூரியில பில்டிங் பாரத் அப்படின்ற செமினாரை கண்டக்ட் பண்ண போயிருக்காரு. அந்த செமினார்ல யூபிஎஸ்சியில அதிக மதிப்பெண்கள் எடுத்து பாஸ் ஆன மாணவர்கள் கலந்துக்கிறாங்க. இவர் போய் அங்க உரை ஆத்துவாரு. இவர் என்ன உரையாத்துவாரு? ஏற்கனவே பார்த்ததானே, யூபிஎஸ்சி மாணவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் அரசாங்கத்திற்கு விசுவாசமா இருக்கணும், ஒன்றிய அரசுக்கு உடன்பட்டு நடக்கணும், ஒன்றிய அரசு கேட்கறதெல்லாம் உடனே கையெழுத்து போட்டு தரணும்னு உருட்டி விட்டவர் தானே ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அதைத்தானே இங்கேயும் போய் பேச போறாரு. நாளை காலைல பேப்பர்ல வந்துடும் என்ன கிழிச்சாருன்னு. இதுல ஜி போயிருக்காருங்க. அங்க யூபிஎஸ்சி படிச்சு அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களை பார்க்க போனவர் கதறி இருக்காரு திடீர்னு. என்னையான்னு ஜூம் பண்ணி பார்த்தாதான் தெரியுது, நம்ம பிள்ளைய ஒரு பத்து பதினஞ்சு பேர் கருப்பு சட்டை போட்டு போயிட்டாங்க. கருப்பெல்லாம் இயல்பா இன்னைக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்துல கருப்பாகாது அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு இயல்பா கருப்பு கலரா போட்டு போறாங்கன்னு வச்சுக்கவே. இதுல அந்த பிள்ளைங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லைங்க. ஏற்கனவே கருப்பு சட்டை காவிகளுக்கு அலர்ஜி, சிவப்பு சட்டை காவிகளுக்கு அலர்ஜி, நீலச்சட்டை காவிகளுக்கு அலர்ஜின்னு சொன்னா போடாம வந்திருப்பாங்க. வேற காவி கலர்ல கூட ஒண்ணு தூக்கி போட்டு வந்திருப்பாங்க. இவனுங்க என்னன்னா சொல்லவே இல்லை. இது தெரியாதனால பல குழந்தைங்க கருப்பு சட்டையை போட்டு வந்துருச்சுங்க. உடனே கதறாங்க பாருங்க. அதுலயும் ஒரு போலீஸ்காரரு, பயங்கரமான போலீஸ்காரரா இருப்பா போல இருக்கு. அப்படியே டம்முன்னு காலில் விழுந்து காலை கிச்சுன்னு பிடிச்சுக்கிற ஒரு போலீஸ்காரரா இருப்பார் போல இருக்கு. அவரு எங்க ஜிக்கு ஆகாது, கருப்பு கலர் எங்க ஜிக்கு கண்ணுக்கு ஒத்துக்கிறாது, ஓரமா போ ஓரமா போன்னு கருப்பு சட்டை போட்ட பிள்ளையெல்லாம் களை எடுத்து வெளியே அனுப்பிக்கிறாரு. என்னையா நடக்குது? அம்புட்டு பயமா கருப்பு சட்டையை பார்த்து? ஏன் உள்ள வந்து கலகம் பண்ணி அசிங்கப்படுத்திடுவாங்கண்ணா? உள்ள வந்து உக்காந்துக்கிட்டு கேள்வி கேட்டு கேவலப்படுத்தி கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற சூடு சொர்ணம் எல்லாத்தையும் கப்பல்ல ஏத்திடுவாங்கடா. அம்புட்டு பயம் எங்க ஊர் பிள்ளைகளை பார்த்து. அதான் சங்கிகளை வைக்க வேண்டிய இடத்துல நம்ம கரெக்டா வச்சிருக்கணும் அர்த்தம். ஒரு கருப்பு கலரை பார்த்தே கதறாருன்னா அதுதான் அவருடைய நிலைமை. சங்கிகள் நம்மள தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கான்னு அர்த்தம். இதுல என்ன ஆகி போச்சுன்னா, அந்த மாணவர்கள் ஏதோ பெருசா ஏதோ பேசி கிழிச்சு விடுவாங்க போல இருக்கு. நம்மளும் உள்ள போய் நோட்ஸ் எல்லாம் எடுக்கலான்னு நோட்டு பேனாவெல்லாம் தூக்கிட்டு போகுதுங்க அந்த பிள்ளைங்க. ஏன்னா யூபிஎஸ்சி படிச்சாலே எங்க பார்த்தாலும் நோட்டு பேனாவோட அலையுங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிள்ளைங்களை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருக்கிறாப்புல. அது பயங்கர சர்ச்சையாகி கூ ராமகிருஷ்ணன் தோழர் வாயில மிதிச்சிருக்கிறாப்புல. அது வேற விஷயம். அப்ப நமக்கு என்னன்னா, எங்க பார்த்தாலும் மாணவர்களை பார்த்து கதற ஆரம்பிச்சிட்டாரு. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இங்க பட்டமளிப்பு விழால எஸ்எஃப்ஐ உடைய லீடர் நம்ம தோழர் ஒருத்தர், அவர் போய் பட்டம் வாங்க போறாரு. நீ எஸ்எஃப்ஐ லீடர் தானே, உள்ள வரக்கூடாது, பட்டம் வாங்கக்கூடாதுன்றா. யோ, எஸ்எஃப்ஐ லீடரா இருந்தா பட்டம் வாங்க வரதுல என்னய்யா பிரச்சனை? அவ்வளவு பயம், அவ்வளவு காண்டு, அவ்வளவு கடுப்புல தெரியுது இந்த பீஸு. தமிழ்நாட்டுக்குள்ள எங்க காசுல சோறு தின்றியா ஓரமா உட்காருன்னு வச்சிருக்கோம். அதுலயும் பாத்தீங்கன்னா பல கல்லூரிகள்ல பட்டமளிப்பு விழா நடக்கல, பல யூனிவர்சிட்டிஸ்ல பட்டமளிப்பு விழா நடக்கல, பல யூனிவர்சிட்டிஸ்க்கு வைஸ் சான்சலரே இல்லை, துணைவேந்தரே இல்லை. இதனால அந்த மாணவர்களுக்கு வருஷம் வீணாகிக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டுக்கு போறவங்க, வேலைக்கு போறவங்க, மேல் படிப்பு போறவங்க எல்லாருமே தெருவுல நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இப்பயும் ஏற்கனவே போன வருஷமும் இதே சூழல் தான். எப்படி தாங்க மல்லு கட்டுறது? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சல் அந்த கும்பலோட. இன்னைக்கு மிரண்டு போய் ஓடி இருக்காப்புல. நம்ம பெருஞ்சி இருக்காரு இல்லையா, ஐம்பத்தாறு இன்ச் மோடி, அவர் பரிவாரங்களோடு கிளம்பி போயிருக்காரு. என்ன பரிவாரம்? போட்டோ ஷூட்டுக்கான போட்டோ கேமரா எல்லாத்தையும் மொத்தமா ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு தான் அவர் வெளியவே ஏறுவாரு. பாத்ரூம் தவிர பல இடங்கள்லாம் போட்டோகிராஃபர் இருந்தாதான் அவர் கை நடுங்காதான், இல்லைன்னா நடுங்கிருமா கிடு கிடு கிடுன்னு. இன்னைக்கு அதே மாதிரி கிளம்பிட்டாரு போட்டோ ஷூட்டுக்கு. அங்க போய் ஹெலிகாப்டர்ல போய் பறந்து பறந்து போயிருக்காரு. கண்ணூர்ல போய் இறங்கி அங்கிருந்து ஹெலிகாப்டர்ல பறந்து போய் அந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்க என்ன ஏதுன்னு மேல இருந்தே சேதாரத்தெல்லாம் பாக்குறாராம். சேதாரமாயி போய் பன்னெண்டு நாள் ஆகி போச்சு. ஐநூறு பேருக்கு மேல செத்தும் போனாங்க, பலரும் தவிச்சு போயிருக்கிறாங்க. அடுத்து நம்ம இந்த முகாம்ல இருந்து வெளியேறினா போக்கிடம் இல்லையே, உட்கார்றதுக்கு ஒரு நிழல் இல்லையேன்னு தவிச்சு போயிருக்கிறாங்க. ஒரு வீடு கிடைச்சா நிம்மதியா உட்காரலாமே அப்படின்னு பயந்து போயிருக்கிறாங்க. கையில சல்லி காசு இல்ல. அந்த மக்கள் வாழ்க்கையோடு அச்சுறுத்தல்ல மிகப்பெரிய அளவுல குழம்பி போயிருக்கிறாங்க. உளவியலா பெரிய டார்ச்சர்ல இருக்காங்க அந்த மக்கள். இந்த பீசுங்க தானே, இவங்கெல்லாம் அதிகாரத்துல இருக்கவங்க தானே, போய் அந்த மக்கள் கையை பிடிச்சு நான் உங்களுக்கு வீடு கட்டித்தரேன், இங்க இத்தனாயிரம் வீடுகள் கட்டுறதுக்கு நான் உதவி பண்ணுவேன்னு சொல்ல வேண்டியதானே. அதெல்லாம் வாய் திறக்கலங்க. குஜராத்ல வெள்ளம் வந்தா ஆயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணிட்டு உள்ள போறாரு. அதோட அங்க மீட்பு பணி, அங்க குஜராத்ல நிவாரண பணிகளுக்கான குழுவுல இவரே தலைவரா இருக்காரு, பிரதமரா இருந்துகிட்டு. ஓ ஊருனா ஓடி போய் வேலை வைப்பீங்க, உங்களுக்கு ஓட்டு போடாத ஊருனா அந்த ஏரியா பக்கமே போறதில்ல. ஆ இன்னைக்கு பன்னெண்டு நாள் கழிச்சு அந்த மக்களை போய் பாக்குறாராம். போய் எல்லாத்தையும் பாக்குறாரு. தோழர் பினராயி விஜயனும் உள்ளே கூடயே போறாரு முதலமைச்சர். அப்புறம் ஆரிஃப் கான் சொல்லிட்டு ஒரு அறவேக்காட்டு ஆளுநர் இருக்கார்ல, அவரும் கூட போனாரு. அப்புறம் சுரேஷ் கோபி மந்திரி, சுற்றுலாத்துறையினுடைய இணை அமைச்சர், அவரும் கூட இருக்கிறாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு போட்டோ ஷூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து அப்படியே பக்கத்துல இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகல. பெரிய ஆஸ்பத்திரினா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, எங்க ஊர்ல பெரிய ஆஸ்பத்திரின்னு தான் சொல்லுவோம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகல, தனியார் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. ஏன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போய் இன்னும் கூட குறையா இருக்கிறவங்கள பார்த்தா என்னவா, அங்கெல்லாம் போக மாட்டாரு, ஜீக்கா அலர்ஜி. அப்புறம் தனியார் ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ ஷூட்டு பாருங்க. பாத்தீங்களா, நல்லா நீட்டா ஒரு சேரு, நல்லா இருக்கிற ஒரு மனுஷன், ஆஸ்பத்திரி உடையில கையில ஒரு அடையாள கட்டையை கட்டிட்டு அவர் தான் பேஷண்ட் படுக்க வச்சு, எப்படி லடாக் தாக்குதலின் போது காயமடைந்த வீரர்களை பார்க்க போயிருன்னு ஒரு போட்டோ ஷூட் நடத்துறாரு, ஞாபகம் இருக்குங்களா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி லடாக்ல செத்து போனவங்க தனி இருபது பேருக்கு மேல படுகாயமடைந்த ராணுவ வீரர்களை போய் பார்க்க போறேன்னு போட்டு தனியா பெட்டு படுக்க செஞ்சு தனியா ஏசி ரூமை செட்டப் பண்ணி அதுல ஒரு அஞ்சாறு ராணுவ வீரர்களை படுக்க வச்சு ஒரு சூட்டு பண்ணாரு நம்ம ஐயா. ஐம்பத்தாறு இன்ச்சு அதே தான் இங்கேயும் நடத்தியிருக்காரு. ஏய்யா, துயரப்படுறவங்களுடைய கையை பிடிச்ச ஆறுதல் சொல்றது கூட உங்களுக்கு அவ்வளவு வலிக்குதுன்னா எதுக்கு நீங்க அதிகாரத்துல இருக்கணும், எதுக்கு முக்கியமான பதவியில இருக்கணும்னு நான் கேட்கிறேன். இங்க போய் உட்காந்துட்டு ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த ஷூட் எங்கேயானா அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் திரட்டி வச்சுக்கிட்டு ஒரு ரூம்ல உட்காந்து என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு கேட்கிற. அதை ஏன் நீ கேட்கிற? நீ தான் ஒத்த ரூபா கொடுக்க மாட்டேன்ட்ட. இவ்வளவுக்கு இடையில பினராயி விஜயன் இங்க நடந்த மிகப்பெரிய பேரழிவை சுட்டி காட்டி இத பேரிடரா அறிவிங்க, தேசிய பேரிடரா அறிவிங்க, எங்களுக்கு கூடுதலான பணம் கொடுங்க, எங்க மக்கள் பெரும் துயரத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு மெல்லமா சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த பீஸுக்கு காதுலே ஏறல. இதெல்லாம் அங்க இருக்கிற அதிகாரிகளுடைய கூட்டத்தை போட்டு அங்க ஒரு வீடியோ, அங்க ஒரு இது, ஆக சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கு இந்த பீஸ். முதல்ல யார் போறாங்க? ஸ்டாலின் அவர்கள் முதல்ல காசு கொடுத்து பெரும்படை அனுப்புனார். ஆறு ஏழு குழுக்கள் அனுப்பி விட்டாரு ஸ்டாலின். எடுத்தோடனே காசையும் கொடுத்து மீட்பு படையும் கொடுத்து மருந்தை கொடுத்து இன்னும் என்ன வேணும் அப்படின்னு அனுப்புனாரு ஸ்டாலின். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்நாடக முதலமைச்சர் நூறு வீடு கட்டி தரேன்ட்டாரு. மக்கள் துயரத்துல இருக்கும் போதே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தண்ணியும் மழையுமா கிடக்கும் போதே ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அங்க போயிட்டாங்க களத்துக்கு. அவங்க நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர்ல எதிர்கட்சி தலைவர்கள் தான். இதோட இன்னொன்னு கேட்டீங்கன்னா அந்த வயநாட்டுல அவர் வந்து எம்பியா இருந்தவர், அந்த மனசு உறுத்தி அங்க போய் நிற்கிறார். அவ்வளவு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில எப்ப வேணாலும் பிரச்சனை வரும், மழை கொட்டிக்கிட்டு இருக்கு, திரும்ப கூட நிலச்சரிவு வரலாம் அப்படின்ற சூழ்நிலையில மக்களை போய் சந்திக்கிறார். நீங்க எல்லாம் என்னத்துக்கு ஆ பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் கழிச்சு வாயே திறக்காம இதை பத்தி பேசவே பேசாம நிதி ஒதுக்கீடே செய்யாம குச்ச நாச்சம் இல்லாம வந்து போட்டோ ஷூட் நடத்திட்டு போறீங்க. ம் எனக்கு புரியலங்க. இந்த பன்னெண்டு நாள் கழிச்சு போனது கூட சும்மா போகல, ஒரு சீட்டு கிடைச்சு புடிச்சுல, கேரளாவில ஒரு சீட்டு கிடைச்சிருக்கு, அதனாலயாவது நம்ம போய் அந்த மக்கள் மனசுல இடம் பிடிக்கணுங்காரு. அவர் டூர் தானே வந்தாரே பாருங்களேன்.
இங்க நம்ம ஊருக்கு வந்தாரா? ஏன்னா நம்ம தான் நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு நம்மளே வச்சுக்கிட்டோம்ல, ஓடு ஓடு ஓடுன்னு பத்தி விட்டோம்ல. இங்க தூத்துக்குடியா இருக்கட்டும், திருநெல்வேலி, தென்காசி, இங்க இருக்கிற எந்த ஊருக்கும் அவர் வரல. வெள்ளத்துல மக்கள் கடந்த போது அந்த அம்மா நிர்மலா சீதாராமனை அனுப்பி விட்டு அங்க ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணாரு. அந்த அம்மா இதை நம்ம பிச்சைக்காரங்க மாதிரி நம்மளை நடத்துச்சு அந்த அம்மா அன்னைக்கு. இவர் வாயே திறக்கல, நம்ம கேட்ட பணத்துல அஞ்சு ரூபா கூட கொடுக்கல. ஆனா கூச்ச நாச்சமே இல்லாம எலெக்ஷன் அப்போ ஒன்பது முறை வர்றாரு. இங்க அப்படியே அறுத்து தள்ளிட்ட மாதிரியும் ஓட்டை அப்படியே அள்ளி போடணும் மாதிரியும். இதெல்லாம் என்ன கொடுமைங்க? இதுதான் ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க திமிரா? மக்களுடைய திமிரை பார்த்துருக்கீங்களா நீங்க? அதான் இன்னைக்கு நீங்க இருக்கிற நிலைமை. ஓவர் ஆடுனா உங்க நிலைமை தான் ஊருக்கு வரும். இன்னைக்கும் போய் வயநாட்டுல போய் பேரிடரா அறிவிக்கல. ராகுல் காந்தி சொல்றாரு, இன்னைக்காவது பேரிடரா அறிவிப்பாருன்னு நான் நம்புறேன்னு. அறிவிக்கல. இன்னைக்கும் எவ்வளவு பணம் கொடுப்போன்னு அறிவிக்கல. கூச்ச நாச்சம் இல்லாம போட்டோ ஷூட் எடுத்துட்டு கிளம்புறாரு. யாருங்க இதெல்லாம்? யாருங்க இந்த கும்பல்? இந்த நாட்டு மக்களினுடைய கண்ணீரும் இந்த நாட்டு மக்களுடைய துயரமும் புரியவே புரியாத ஒரு பதவியில உட்கார்ந்துட்டு எதுக்கு நமக்கு இதுகெல்லாம் கேக்குறேன். பாதிக்கப்பட்டவர்களை போய் சந்திக்கிறாருங்க. ஒருத்தர் மூஞ்சில ஈய ஆடல. அந்த மூஞ்சில எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லை. ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காரு அப்படின்லாம் பார்க்கவே இல்லை. வந்துட்டியா, போட்டா சுட்டு எடுக்க வந்துட்டியா அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன்லாம் இருக்காங்க பாருங்களேன். பாத்தீங்களா? ஆக ஒரு பக்கம் கருப்பு சட்டையை பார்த்து கதறிட்டு கிடக்கு, இன்னொரு பக்கம் போட்டோ ஷூட் நடத்திட்டு மக்களை முட்டாளா நினைச்சிட்டு இருக்கு. இவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்பிக்கணும் தோழர்களே.